ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் அருளி செய்த திருமொழி முதல் பத்து வண்ணமாடங்கள் என்று சொல்லும்படியான நேற்று வரை ஐந்து பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று ஆறாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். கையும் காலும் நிமர்த்து கடார நீர், கையும் காலும் நிமர்த்து கடார நீர், பையகாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால், பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால், ஐயனா வழி தாலுக்கம் காந்திட, ஐயனா வழி தாலுக்கம் காந்திட, வையம் ஏழும் கண்டால் வெள்ளை வாயுளே, வையம் ஏழும் கண்டால் வெள்ளை வாயுளே. ஏ அற்புதமான கண்ணன் திரு அவதாரம். தூய தமிழில் ஒரு ஒரு எழுத்துக்களும் வடமொழி சொற்கள் சேர்க்காத தமிழில் பாடி அருள் செய்த பாசுரம். கையும் காலும் நிமிர்த்தி கடார நீர். கையினா இது கண்ணன் இரவோடு இரவா திருவாய்ப்பாடிக்கு நந்தகோபுரம் மனையில் வந்த கண்ணன் நாள் ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்றான். அந்த வளர்ற குழந்தைக்கு நீராட்டம் செய்து குளப்பாட்டணும், குளிக்க வைக்கிறாங்க கண்ணனை, அந்த பிஞ்சி கண்ணனை. கையும் காலும் நிமிர்த்தி கடார நீர். கடார நீர்னா சுடு தண்ணீர், அதாவது வெந்நீர். பிறந்த குழந்தைக்கு கை இப்படி இப்படி வளவாக இருக்கும், இப்படி வளவாக இருக்கும், கால் வளவாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வளவாக இருக்கும். அந்த வளைவாக இருக்கிற கால்லாம் சுடு தண்ணி வச்சு வெந்நீர் வச்சு தினந்தோறும் இரு காலையிலையும் மாலையிலும் குளப்பாட்டும் போது அந்த கையெல்லாம் உருவி காலெல்லாம் உருவி முதுகெல்லாம் தேய்ச்சி அப்படி குளப்பாட்டுவாங்களாம் அந்த காலத்தில். இப்பயும் இருக்கிற குழந்தைகள்லாம் தாய்மார்கள்லாம் அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. கையும் காலும் நிமிர்த்தி கடார நீர். கடார நீர்னா வெந்நீர்னு அர்த்தம். நிமிர்த்தி அந்த வளவாக இருக்கிற கை காலெல்லாம் உருவி விட்டு நிமிர்த்தி தண்ணி ஊற்றி குழப்பாட்டுவாங்களாம். கையும் காலும் நிமிர்த்தி கடார நீர், பைய ஆட்டிய பசுஞ்சிறு மஞ்சளால்.
சிறு மஞ்சள்னா பைய அம்மியில் வச்சு பிறந்த குழந்தைக்கு நாக்கில் மாவு பிடிச்சிருக்கும். அந்த மாவை எடுத்தால் தான் பேச்சு சுத்தமாக அழகாக வரும், சொல்லு சுத்தமாக வரும். அந்த மாவை எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், பைய ஆட்டினா அம்மியில் மஞ்சளை வச்சு ஆட்டி நல்லா மைய அரைத்து பசும் சிறு மஞ்சள், சிறு மஞ்சள்னால் நுணுக்கின பவுடர் மாதிரி இருக்கும். பசும் சிறு மஞ்சளால் ஐயனா வழித்து அந்த நாக்கை மஞ்சத்தூளை தொட்டுக்கின்னு வழிப்பாங்களாம். அதை தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். பையகாட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனா வழித்து தாளுக்கங்காந்திட வையமேழும் கண்டால் பிள்ளை வாயுளே. இந்த யசோதை பெரியாழ்வார் தன்னை யசோதையா பாவித்து கண்ணனை தான் குழந்தையா நினைத்து அந்த நாக்கில் இருக்கிற மாவை வழிக்கிறதுக்கு பசுஞ்சிறு மஞ்சள்லாம் சிறு மஞ்சளால் ஒரு வெள்ளை துணியில் முடி போல் கட்டி அந்த துணியை பிடிச்சி அந்த துணியை நாக்கை வழிப்பாங்களாம். வழிக்கிறப்ப அந்த தாளுக்கம், அந்த தாளுக்கம் காந்திட அந்த தொண்டைக்குள்ள வையமேழும் கண்டால் பிள்ளை வாயுளே. வையம்னா அந்த உலகம், இந்த உலகத்துக்கு பேர் வையம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு நான்கார் சொன்ன மாரி வையம்னா உலகம். ஞாலமேழும் உண்டான் அரங்கத்து அரவின் நனையான் திருப்பாணாழ்வார் சொல்லுவார். ஞாலம்னா உலகம், வையம்னா உலகம், அவனி அவனியால் போத்தந்தால் மாணிங்கட்டில் சொல்லுவார். அந்த அவனினா உலகம். பார் பாருனாலும் உலகம். புவனி புண்டரீக மலரதின் மேல் புவனியெல்லாம் படைத்தவன் குலசேகர ஆழ்வார் சொல்லுவார். இந்த உலகத்துக்கு புவனின்னு பேர். மாநிலம் திருமங்கை ஆழ்வார் மானிய கண்மடவார் மயக்கிற்பட்டு மாநிலத்து, மாநிலம்னா பெரிய உலகம்னு சொன்னார். உலகம்னு ஒரு பேர், இத்தனை பேர் இந்த உலகத்துக்கு. அந்த மாதிரி இந்த உலகத்தில் ஏ பதினாலு ஈரேழு பதினான்கு உலகம் இருக்குது. இந்த ஏழு உலகத்தையும் பார்த்தாங்களாம் யசோதை. கண்ணனுடைய அந்த மாவை மஞ்சத்தூளை தொட்டு நாக்கை வழிக்கிறப்ப அந்த வாயில் வழிக்கும் போது அந்த தொண்டையில் வாயில் தொண்டையில் அந்த ஏழு உலகத்தையும் பார்த்தாங்களாம். அதலை சுதலை விதலை தராதலை பாதாள மண்ணுலகம் விண்ணுலகம் சொல்லும்படியான இந்த ஏழு உலகத்தையும் யசோதை பார்த்தாங்களாம். ஐயனா வழி தாலுக்கம் காந்திட வையமேழும் கண்டால் பிள்ளைவாயுளே கண்ணா கண்ணா ஆ.
ஆலமாமரத்தில் இலைமேல் ஒரு பாலகனாய் திருப்பாணாழ்வார் தெரிவிக்கிறாரு. ஆலமாமரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்குத்து அரபின் நனையான். இந்த ஏழு உலகத்தையும் உண்டானான். அந்த உண்டதை தான் இப்போ யசோதை கண்ணனுடைய வாயில பார்க்குறாங்க. திருமங்கை ஆழ்வார் மஞ்சாலும் பற ஏழும் கடல்கள் ஏழும் வானகமும் மன்னகமும் மன்னகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஓராளில் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை. வரைனா மலை, இந்த ஏழு மலையும் மஞ்சாறு வரை ஏழும் கடல்கள் ஏழும் கடல் ஏழு மலை ஏழு வானகமும் மண்ணகமும் வன்னுள் விண்ணுலகும் மண்ணுலகத்திலையும் பயப்படாமல் தன் வயிற்றில் ஒரு கர்ப்பகாலம் ஒரு உலக பிரளயம் நடக்கிறப்ப தன் வயிற்றில் வச்சிருந்தாரா எம்பெருமான் நாராயணன். அந்த கண்ணாவதாரம் திரேதாயுகம் போய் கிரேதயுகம் போய் துவாபரயுகத்தில் கண்ணம் பிறந்து அந்த திருவாய்ப்பாடியில் வளர்றப்ப அந்த நா மா நாக்கில் இருக்கிற மாவை வழிக்கும் போது இந்த ஏழு உலகத்தையும் பார்த்தாங்களாம் யசோர். அதை தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். வையமேழும் கண்டால் பிள்ளை வாயுளே. ஆகினால இன்று ஆறாவது பாசுரம் இன்றோடு நிறைவு பெறுகிறது. நாளைக்கு ஏழாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். குறை நிறைகள் இருந்தாலும் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.